அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் புதன் சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்தில் இருக்கிறார்கள். இதனால் நீங்கள் எதிர்பாராத பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. மட்டுமில்லாமல் அவர் ஆட்சி வீடு மிதுன குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. ராசிநாதனும் உங்களுடைய ராசியை பார்ப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க வேண்டும். அது மட்டுமில்லாம அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் சொந்த ராசியை பார்ப்பது சில நல்ல பலன்களை அதிகரிக்க செய்யும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னு செவ்வாய் கேது சாதகமான அமைப்புங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும் வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. சிலருக்கு நல்ல வசதியான வீடு மாற்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தெய்வ தரிசனம், கோவில் பயணங்கள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய ஜார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குது.
இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை விரயங்கள் அதிகரிக்குங்க. அதற்கான பண வசதி என்பது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அதிகரித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி மற்றும் ராகு இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இழுத்தடிக்குங்க. வழக்குகள் எளிதில் தீராது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மனதில் எப்பொழுதும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதால் சிலருக்கு சில விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் பயணங்களிலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு அது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக நிதானமாக செய்வது நன்மைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசனையர்களான உங்களுக்கு வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் வாரங்கள்ல, அதாவது நான்காம் நாட்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மட்டுமில்லாம சூழ்நிலை மன நிறைவை தருங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரனுக்காக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண் அல்லது பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சொத்து சம்பந்தமான வழக்குகள் எந்தவித முடிவுமின்றி நீடிக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை என்பது விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மன நிறைவை தருங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால் மனைவிக்கு உடல் உபாதைகள் இருக்குங்க. அதனால் அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. பல வருடங்களாக மனதை வருத்தி வந்த மிக முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீருவதால் அதில் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஜீவனக்காரகரான சனி பகவானால் ஏற்பட்டு வந்த அர்த்தாஷ்டக தோஷம் முடிந்து விட்டதால் அலுவலகத்தில் கவலை அளித்து வந்த சூழ்நிலை நல்ல ஒரு மாற்றத்தை காண முடியுங்க. உங்களை கண்டாலே வெறுப்புணர்ச்சி காட்டிய மேலதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த எதிர்காலத்தை பற்றிய பயம் விலக இருக்குது. மீண்டும் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு உற்சாகம் பிறக்குங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறுவனத்தின் மீது ஏற்பட்ட வெறுப்புணர்ச்சி நீங்க இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதன் காரணமாக குடும்பத்தை பீடித்து வந்த துன்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற சுமார் இரண்டு ஆண்டுகளாகவே பல பிரச்சனைகளால் மனம் நொந்து நம்பிக்கை இழந்து வந்த உங்களுக்கு தற்போது நல்ல காலம் பிறந்துள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. பொருளாதார பிரச்சனைகளால் மூடப்பட்டிருந்த தொழிற்சாலையை மீண்டும் திறப்பதற்கு வழிபிறக்கக்கூடிய தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. அரசாங்க உதவியும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. புதிய முயற்சிகள்ல தைரியமாக நீங்கள் முதலீடு செய்யலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு சந்தைகள்ல புதிய வாய்ப்புகள் கதவை திறக்கும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று வாய்ப்பும் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையுமே சற்று ஒத்தி போடுவது மிக விவேகமான ஒரு செயலா அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் அதிகரிக்க இருக்குங்க. நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் கிரகம் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கும் நிலையில் வித்யாஸ்தானம் தோஷமின்றி இருப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. தேர்வுகளில் சரியான விடைகளை அளித்து உயர்ந்த மதிப்பெண்களை பெற கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே தண்ணீர், உரம் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இருந்தாலும் வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பது நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று இருப்பதால குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் வாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை வணங்குங்க. ரூண விமோச்சன ஸ்தான சோஸ்திரம் சொல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை தங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுது.